Hello friends, welcome to movies Don. இன்றைக்கி நம்ம வேறு லெவலான தரமான மூவி தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் இந்த படம் ஏன் என் கண்ணில் மாட்டலன்னு தெரில. நானும் இப்போ தான் பார்த்து முடித்தேன். பார்த்த கையோடு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு உடனே ஆரம்பிச்சிட்டேன். தப்பான ஒரு கேங்கில் இருந்த ஒரு பொண்ணு திருந்தி வாழலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கேங்கில் இருந்தவங்களே அவளை அடித்து கொன்றுறாங்க. எப்படியோ அவரோட அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிச்சிடுறான் அந்த பொண்ணு. உயிர் உயிராக நம்பின அந்த கேங் மெம்பர்ஸே கொல்ல முயற்சி பண்ணிட்டாங்க அப்படின்றத தாங்கிக்க முடியாத அந்த பொண்ணு மறுபடியும் அந்த கேங் மெம்பர்ஸையே எல்லாரையும் கொலை பண்ணுறதுக்கு ரெடியாகிறா. இதுதான் மோரல் ஸ்டோரி. ஆனால் படத்தில் எந்த இடத்துலையும் நீங்கள் ஸ்கிப் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் இந்த படம் இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும்னு நினைக்கிறேன். வீடியோ வேணால் கொஞ்சம் ஸ்பீடை வச்சு சீக்கிரமாக பார்த்து முடிங்க. வேறு வழி இல்லை, இந்த படம் அவ்வளோதான் போகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மூவி ரிவ்யூக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த படத்தோட பேர் கில் பில். படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைட்டில் கார்டை போடுறானுங்க. ரிவெஞ்சுங்கிறது ஒரு சில்லுன்னு கொடுக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு அப்படின்ற மாதிரி. இது ரெண்டு பார்ட்டாக இருக்குது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நாம் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பார்ட்டு. ஆனால் கதைப்படி இது வந்து செகண்ட் பார்ட்டு தான். சரி வாங்க, அது என்னன்னு சொல்லி மூவி ரிவ்யூக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு பொண்ணு கட்டுறாங்க. நான் முகமெல்லாம் செதஞ்சு ரத்தமாக இருக்குது, பார்க்கவே கொடூரமாக. அந்த பொண்ணு யாரோ அடிச்சுட்டு கச்சி வச்சு கூலாக தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அவன் ரொம்ப வேதனையில் துடிச்சிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே அவளும் கதறிக்கிட்டு இருக்கா. உடனே கண்ணு எடுத்து டப்புன்னு சுட்டுறான். அதுக்கப்புறம் அந்த இடத்துலயே அந்த சீனை கட் பண்ணுறாங்க. ஒரு வீட்டை காட்டுறாங்க. இவங்க தான் நம்ம ஹீரோயின். ஃபஸ்ட்டு சீனில் காமிச்சது இவங்க தான். நம்ம ஹீரோயின் காரில் வந்து அப்படியே காரை நிறுத்திட்டு ஒரு வீட்டை எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வீட்டில் போய் பெல் அடித்து அங்கேருந்து ஒரு பொண்ணு ஓப்பன் பண்ணுது. ஓப்பன் பண்ண அடுத்த செகண்டே ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா சண்டை போட்டுக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்றது நம்மளுக்கு எதுவும் சொல்லலை. ரெண்டு பேரும் கொடூரமாக தாக்கிக்கிறாங்க. மண்டையெல்லாம் உடஞ்சிருது. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம ஹீரோயின் ஃபைட்டு பயங்கரமாக பண்ணுறாங்க. அந்த பொம்பளை வந்து என்னோட பொண்ணு வரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ட்ரைன் காட்டுறாங்க. அதனால நம்ம ஹீரோயினும் ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து உள்ளே பார்க்குது, எல்லாமே அடித்து உடஞ்சி கிடக்கு. ரெண்டு பேருக்கும் ரத்தம் வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோன்னே ரெண்டு பேருமே ஆக்டிங் போடுறாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ளே போய் உள்ள காஃபி சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. சில என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. இங்கே தான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். நம்ம இந்தியன் பேரண்ட்ஸ் மாதிரி எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் பேசிக்கலாம், குழந்தைங்களுக்கு எதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியாமல் எதை வேணாலும் சொல்லி எப்படி வேணாலும் பண்ணிக்கிறாங்க. ஃபாரின் பேரண்ட்ஸை பற்றி நான் பாராட்டி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாத வைலன்ஸான விஷயம்லாம் குழந்தைங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சண்டை போடுறது எதுவாக இருந்தாலும் தனியாக தான் பண்ணிக்குவாங்க, தனியாக தான் சண்டை போட்டுக்குவாங்க, குழந்தைங்களுக்கு தெரிய விட மாட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தில் ஃபாரின்காரங்களை நான் பாராட்டுறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காஃபி போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. உன்னால தான் என்னோடய லைஃபே போச்சு, இப்போது உனக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதே மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு இருந்திருக்கணும், அது இல்லாத காரணமே நீ தான், உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்றாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற பொம்பளை கேட்டுட்டு காஃபி போட்டு கொடுக்குறா. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த பொம்பளை காஃபி போடுறதுக்கு ஏதோ பவுடர் எடுக்கிற மாதிரியே போயிட்டு கன்று எடுத்து அவள் யோசித்து முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோயின் கத்தி வீசி ஒரே அடியில் சாகடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இது எதை அந்த பொண்ணுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சாங்களோ கரெக்டாக அந்த பொண்ணும் அந்த சத்தம் கேட்டு வந்து பார்த்துட்றா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வேறு வழி இல்லாமல், நான் இதை உன் முன்னாடி பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன், வேறு வழி இல்லாமல் போச்சு, ஃப்யூச்சரில் நீ என்னை பழிவாங்கன்னு நினச்சினா வா, நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. என்னடா நடக்குதுன்னு நம்மளுக்கும் ஒரே குழப்பமாக தான். அதுக்கப்புறமா அவங்களோட காருக்குள்ளே வந்து லிஸ்ட்டில் இருக்க ஒரு பேர் அடிச்சிடுறாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு டைட்டில் கார்டை போட்டு காட்டுறாங்க. ஆக்சுவலாக ஒரு கன் ஷாட் நடந்ததில்ல, அது வந்து ஒரு கல்யாணத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 9 பேர் செத்து கிடக்குறாங்க. போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினையும் காட்டுறாங்க. இவ ரொம்ப அழகாக இருக்காளே அப்படின்னு சொல்லி செத்து போன பணத்தை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு. அவர் சொல்லி முடிக்க நம்ம ஹீரோயின் மூஞ்சிலேயே துப்புறாங்க. இந்த போனால் இன்னும் சாகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனோடனே அவங்க கோமாவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு தெரிய வருது. கோமாவில் கிடக்கிற ஹீரோயினை கூட விடாமல் அங்கேயும் ஒரு பொம்பளை ஹீரோயினை கொல்ல வரா நர்ஸ் வேஷம் போட்டு. அப்புறம் அவளுக்கு இங்கேருந்து ஒரு கால் வருது, கோமாவில் படுத்துருக்குள்ள நம்ம கொல்லக்கூடாது, அப்படி ஒரு விஷயத்த நீ பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்போசிட்டில் இருக்க ஆள் பேசுகிறான். அங்கே வந்து அந்த பொம்பளையும் நம்ம ஹீரோயினை எதுவும் பண்ணாமல் போயிடுறா. எப்படியோ நம்ம ஹீரோயின் தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோயின் கோமாலேருந்து முழிச்சு பார்க்குறாங்க. நினைவுகள்லாம் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் உடனே வயிற்றை தொட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் யாரோ வர சவுண்ட் கேட்குது, அதனால் அப்படியே ரிட்டன் படுத்துக்கிறாங்க. நம்ம ஹீரோயினை கவனிச்சிக்கக்கூடிய அந்த நர்ஸு தான் இன்னொரு ஆளை கூட கூப்பிட்டு வந்திருக்கான். இந்த மாதிரி கோமாவில் படுத்துருக்கவங்கெல்லாம் தப்பாக யூஸ் பண்ணுறது, இவனுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தா இவன் கண்டுக்க மாட்டான், இவனே இப்படி தப்பு பண்ணிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை கட்டி காசு வாங்கிட்டு அவன் பாட்டு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் பக்கத்தில் போகிறான். போனவொடனே நம்ம ஹீரோயின் குறவலையை கடிச்சு அவனை கொன்னுட்டு அவங்க கீழே வந்து கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே போனவன் வரான். அவனையும் சர்ஜிக்கல் சிசர் எடுத்து காலை வெட்டி அவனையும் அங்கேயே அடித்து போட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் இவ்வளோ நாள் கோமாவில் இருந்தனால அவங்களால நடக்க முடியல. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஸ்ட்ரெச்சர் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு அங்கே அடிபட்டு கிடக்கிற அந்த நர்ஸோட கார் சாவியையும் எடுத்துக்கிட்டு எப்படியோ அந்த ஸ்ட்ரெச்சர்லேயே வந்து பார்க்கிங் வரைக்கும் வந்துடுறாங்க. சுத்தமாக அவங்களால முடியல. வந்து கார் எங்கே எங்கேன்னு தேடிட்டு இருக்கும்போது தான் அந்த கீ செயின் போட்ட அந்த கார் கிடைக்குது. அப்புறம் ஒரு வழியாக அந்த காரில் ஏற முடியாமல் ஏறி உட்காந்துட்டு எப்படியாச்சும் காலசை அப்படியே காலசை காலசை அப்படின்னு சொல்லி அப்படியே காலை அசைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த இடத்துல தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. யார் யார் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. மொத்தம் அதில் 5 பேர். அந்த 5 பேரில் 4 பேரை தான் காட்டுறாங்க. அதில் அந்த ரெண்டாவதாக இருக்கவளை தான் இப்போ ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் கொண்டிருப்பாங்க. லாஸ்ட்டில் இருக்க ஒருத்திக்கு இப்போ வந்து பெரிய ஃப்ளாஷ்பேக்கே ஓப்பன் பண்ணுறாங்க. இது ஃபுல்லாக கார்ட்டூன்லேயே இருக்குது. அதை நான் உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜாப்பனீஸை சேர்ந்த ஒரு கொடூரமான கொலகாரி. எதனால் இவ கொலகாரி ஆனா அப்படின்னா, ஏற்கனவே ஜாப்பனீஸில் இருந்த ஒரு பெரிய கேங்ஸ்டரால் அவரோட 10 வயசுலேயே அவனோட குடும்பம் ரொம்ப கொடூரமாக கொல்லப்படுது. அவள் கண்ணு முன்னாடியே அவங்க அம்மாவையும் அப்பாவையும் வாளால் குத்தி சாவடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து தான் அவங்களுக்கு வந்து கொலை பண்ணுறது, பழி வாங்குறது, இதுக்கெல்லாம் ஒரு மைண்டு வருது. அதுக்கப்புறம் அவனோட 14 வயசில் அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரே கொல்றது ரெடி பண்ணுறாங்க. சின்ன பொண்ணு மாதிரி போய் அவனை அப்படியே குத்தி அந்த இடத்துலயே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு காரணமாக இருந்த எல்லா கேங் மெம்பர்ஸையும் கொன்னு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்து தான் பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்றத காட்டுறாங்க. இவங்க பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே வேறு லெவலில் தான் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒருத்தங்களை தான் நம்ம ஹீரோயின் இப்போ வந்து கொல்றது ரெடி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் முடியுது. 13 ஹவர்ஸ் கழிச்சு அப்படின்னு டைட்டில் காட்ட போடுறானுங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் கால் ஒரு அடியே சரியாயிருது. அதனால் அந்த காரை எடுத்துகிட்டு நேராக ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. ஜப்பானில் ஒக்கினாவா அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் புக் பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு நேராக ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஒரு மாஸ்டர் வந்து வாங்க வாங்க சாப்பிட என்ன வேணும் அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு ஓசரிக்கிறாரு. உங்கள்கிட்ட இருந்த வாள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. நான் இதெல்லாம் பண்ணுறதில்ல, பல பேரோட இறப்புக்கு காரணமாக இருந்தனால வாள் பண்ணுற அந்த இதையை விட்டுட்டேன் அப்படின்றாரு. அவன் பேர் என்னென்னா பில் அப்படின்ற அந்த ஒருத்தனை கொல்லணும் அப்படின்றாங்க. அந்த மாஸ்டர் எதுவுமே சொல்லாமல் ஓகே நான் உனக்கு பண்ணித்தரேன், ஆனால் அதுக்கு ஒரு மாதம் ஆகும், நீ இங்கேயே இருந்து மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அங்கே தங்கி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒரு மாதம் முடிஞ்சு அவரும் அவர் பண்ணதுலேயே இது வரைக்கும் பெஸ்ட்டான கத்தினா அது அதுவாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜாப்பனீஸ் கத்தி பண்ணி தராரு. இது வரைக்கும் ஒரு 28 வருஷமாக கத்தியே எதுவுமே பண்ணதே இல்லையா, ஆனால் இவர் பண்ண கத்தி எல்லாமே மாஸ்டர் பீஸ் அப்படின்றாங்க. 28 வருஷமாக எந்த ஒரு வேலையும் பண்ணாதவங்களே நம்ம ஹீரோயின் பண்ண வச்சிட்டாங்க. அவங்களோட ஸ்டோரி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருந்து கத்தியை வாங்கிட்டு ஹீரோயின் நேராக டோக்கியோ கிளம்புறாங்க. அங்கே தான் அந்த கொலகாரி இருக்கா. அந்த ஜப்பான் காரியை கொல்ல ஹீரோயின் இப்போ கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜப்பான் காரியோட டீமில் இப்போ யார் யார் இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை போடுறானுங்க. அதை இங்கே காட்டுறாங்கல்ல, இந்த பொண்ணு வந்து 16 வயசு தான் தான். ஆனால் இவ 16 வயசு ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்கல. யாரை பார்த்து குத்தி கொன்னுறது அந்த மாதிரி ஒரு வேலை, கொடூரமான ஒரு பொண்ணு. இங்கே நிற்கிற மொட்டை அவளோட பாதுகாவலன். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. என்னன்னா அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து இவங்க வந்து இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுற ஒரு கேங். இவங்களுக்கு தலைவி ஆயிட்டா எப்படியோ. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒருத்தனுக்கு அது சுத்தமாக பிடிக்கல. எங்கள் அப்பாவும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து தான் இதை உருவாக்குனாங்க, ஆனால் நீயே இதை டேக் அவுட் பண்ணிட்ட, நானும் உன்னை மாதிரி பெரிய இடத்துல இருக்க ஆசைப்படுறன்ற மாதிரி பேச அந்த இடத்துலயே வச்சு எனக்கு பிடிக்காத பேசிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தலையை வெட்டி கொண்டுறா. கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாத கொடூரி. அப்புறம் கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிற சமயத்தில் நம்ம ஹீரோயினும் ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. இந்த ஹோட்டல்லே வச்சு கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் முகத்தில் அவங்க பழி வாங்குற எண்ணம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஜப்பான் காரியோட கேங்ல இருந்து ஒருத்தி மட்டும் டாய்லெட் போகலாமேன்னு வரா. அவளை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் நம்ம ஹீரோயின் பிடிச்சிட்டு வந்து ஹாலில் நிறுத்தி வச்சுட்டு ஒழுங்கா வெளியே வாடி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்புறம் இங்கே என்னமோ நடக்க போகுதுன்னு சொல்லி அங்கே இருந்தால் எல்லாரும் ஓடிடுறாங்க ஹோட்டல். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கையை வெட்டிடுறா. இதை பார்த்துட்டு அந்த ஜப்பான் கறியை பாதுகாக்கிற எல்லாரும் இறங்கி வராங்க. யாரையுமே விட்டு வைக்கல, நேராக எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணுறாங்க நம்ம ஹீரோயின். ஃபைட் சீனும் சும்மா சொல்லக்கூடாது, செதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் ஒரு வழியாக அடிச்சு முடிச்சாச்சு அப்படின்னு பார்த்தா அந்த 16 வயசு பொண்ணு வரா. அப்பயும் நம்ம ஹீரோயின் சொல்றாங்க, உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ வராத அப்படின்னு சொல்லி. அந்த பொண்ணு சுத்தமாக கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினே ரொம்ப காயப்படுத்துது. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயின் அவங்க கத்தி எடுத்து சொருவி கொன்றுறாங்க. கொன்று முடிச்சோடனே அவ்வளோதான் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் ஒரு 50 பேருக்கு மேலே வராங்க, சுத்தி வளைக்கிறாங்க. எல்லாரையும் நம்ம ஹீரோயின் அடிச்சு துவம்சம் பண்ணுறாங்க. இந்த சீனெல்லாம் பார்க்க ரத்தம் தெறிக்க வேற லெவலாக இருக்கும். ஃபைட்டே ஓடிக்கிட்டு இருக்கு ரொம்ப நேரம். துரத்து துரத்தி கீழேயும் மேலேயும் அடிச்சு சண்டை போட்டு ஹோட்டலே நாஸ்தி பண்ணிடுறாங்க. எங்கே பார்த்தாலும் ரத்த கிளறியாக கிடக்கு. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அடிச்சு போட்டாச்சு அப்படின்ட்டு அந்த ஜப்பான் கறியை கொல்லலாம் அப்படின்னு ஹீரோயின் போகும்போது அவன் எங்கேயே காணாமல் போயிடுறா. அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு பனி நிறைஞ்ச இடத்துல உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே கத்தி வித்தையில கை திறந்தவங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினை கீழே அடித்து படுக்க போட்டுறாங்க. உனக்கு இந்த இடத்துலயே சமாதி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கீழே விழுந்துடுறாங்க. மறுபடியும் விடாமுயற்சியை எந்திரிச்சு கஷ்டப்பட்டு எப்படியோ மாற்றி மாற்றி அடித்து சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் யாரோ தெரிஞ்சு தலை மட்டும் பாதி எங்கேயும் போய் விழுற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே கேமரா ஜூம் அவுட் பண்ணால் நம்ம ஹீரோயின் தான் வந்து அவங்களோட பாதி தலையை வெட்டிடுறாங்க. கொடூரமானவன் இந்த இடத்துலயே விழுந்து செத்துடுறா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அங்கிறத பாதி கையோட இருந்தவளை தூக்கிட்டு போய் என்ன நடந்தது என்ன விஷயம் அப்படின்றத கேட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசலையே தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவளை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. அங்கே வந்து அந்த அஞ்சாவதாக இருந்த அவன் பில் அப்படின்ற கொடூரமான அந்த வில்லன் பார்த்துட்டு இருக்கான். என்ன நடந்தது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறான். நம்ம ஹீரோயின் சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க, உன்னையும் என்னைக்கிறாலும் வந்து கொல்லுவேன் அப்படின்ற மாதிரி. இந்த இடத்துல தான் அந்த பில்லுன்றவன் ஒன்று சொல்றான், அவளோட குழந்தை இன்னும் சாகலன்னு நீ சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதோட இந்த படம் இங்கேயே முடியுது. எப்படினாலும் நம்ம ஹீரோயினோட அந்த பழிவாங்கல் பயணம் தொடரும் அப்படின்றத நம்ம நினச்சிக்கலாம். சரி, ஓகே, thank you friends. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வேறு என்ன மூவி போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை உடனே அப்லோட் பண்ணுறேன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.